Hi friends.
இல்ல, கொஞ்சம் ஒரு பாடி ஒரு முறை தான் தாங்கும், தாங்காது.
கிட்ட போலாமா?
எவ்வளோ உயரத்தில் எப்படி இறங்குன்னு பார்ப்போம்.
Hi friends. இது வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி திருச்செந்தூர் தான் லைவ் போட்டுட்ருக்கோம். பார்த்துக்கோங்க. கருணை கடலை கந்தா போற்றி ஃபுல்லாக கோயில் இன்னைக்கு ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. கோயில் பாருங்க. எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. நாமளும் போவோம். நாமளும் போய் கடல்கிட்ட போய் இறங்கி பார்ப்போம். ஹாய். வாங்க, நம்மளும் போய் கடலில் போய் இறங்கி பார்த்துட்டு எல்லாருமே குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சும்மா போய் வேடிக்கை மட்டும் பார்ப்போம். செம்ம வெயில். எங்கள் பையன், எங்கள் பிள்ளை, எங்கள் சார் எல்லாமே குளிச்சுட்டு தான் இருக்காங்க. பாருங்க, போகும்போது அப்படியே கோயிலை சுற்றிட்டு போவோம். எப்படி இருக்குது கடல்?
அலையோட சவுண்டு கேட்குதா? அலையோட சத்தம் நல்லா கேட்குது. குழந்தைங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. என் பையனும் என் ரிலேட்டிவ்ஸும். செம்மையா இருக்கு வியூவர்ஸ். எப்படி இருக்கு வியூவர்ஸ்? பாருங்க. அப்படியே கடல், கடல் அலை. ஐயோ, ஃபோன் அங்கே வச்சுட்டேன். எவ்வளோ பேர் சந்தோஷமா சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே நாங்கள் குளிச்சுட்டு வந்தோம். ஏய், நோ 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 no. நனைஞ்சிருச்சு. நனைஞ்சிருச்சு, நடக்க முடியல.
Hi Tiruchendur. Ginger soda Tiruchendur. ஓ! Tiruchendur. நம்ம திருச்செந்தூர் அப்படின்னா புரியல. என்ன தெரியலையே. Are you on means விளங்கல. எந்த ஊரு? திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். மீன்ஸ் பாருங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில். இப்ப வந்து நம்ம கடல் கிட்ட நிக்கிறோம். ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். சரி. பாருங்க கோயில். சொல்லுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோமா, அதான் சரி கோயிலுக்கு வந்தோம். அதனால லைவ் போட்டுட்டு இருக்கிறேன். கடலெல்லாம் பாருங்க. சாமியெல்லாம் சரி, கடல்ல கொஞ்சம் யூஸ் பண்ணி போடலாம். கடல் அலை இரைச்சல்ல என்னோட வாய்ஸ் எதுவும் சரியா கேட்க மாட்டேங்குது. அவ்வளோதான். சரி வாங்க, நம்ம வேணா இப்படி போய். Oh, nice name Albert. Hi Albert. என் பேரு பாலா. நாங்க வந்துட்டு எங்க அண்ணன் பொண்ணோட காது குத்து, மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க. அதுக்கு தான் வந்தோம். சரி வந்துட்டோம், சாமி கும்பிட்டோம். சரி ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி. நாங்க வந்து கோயம்புத்தூர். சும்மா ஃபங்க்ஷனுக்காக வருவோம். எங்க ஊர் சொந்த ஊர் இதுங்கிறதுனால எப்பவாச்சும். ஐயோ, அனைவரும் எல்லாரும் எங்க ஊருக்கு வந்தவங்கலாம் என்னை விட்டுட்டு போயாச்சா? ஆமா, நான் மட்டும்தான் இருக்கேன். சரி, நானும் கிளம்புறேன். எனக்கும் பயமா இருக்கு.
ஐயோ! எங்க சாரெல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஹாய். ராமநாதபுரம். ராமநாதபுரம் மீன்ஸ் அங்கேயும் கடல் இருக்குது. Hi friends. எல்லாருமே என்னை விட்டுட்டு எல்லாம் அவங்கவங்க வேலைய பார்த்துட்டு இருக்காங்க. நான் மட்டும் ம். கோயில் பாருங்க. இப்ப நம்ம கோயில் வழியா தான் போறோம். எங்க போறோம்னே தெரியல. பார்த்து போங்கம்மா. ராமநாதபுரம் இருந்தாலும் ஸ்ரீனிவாசன் ஹாய் ஸ்ரீனிவாசன். இப்ப போய் சாப்பிடணும். ரொம்ப பசிக்குது. போய் சாப்பிட்டுட்டு. ஆ இல்ல, இல்ல. இங்க தான் இருப்பாங்க வண்டியில. போய் சேர்ந்துருவேன். எல்லாம் தெரிஞ்ச இடம் தான். Because நாங்க இங்க ரொம்ப நாளா நாங்க இங்க தான் இருந்தோம். எது ஒண்ணுன்னா போலீஸ்காரங்கலாம் இருக்காங்க, பார்த்துக்குவாங்க. ஆ S Jagadish. Hi Jagadish. Tiruchendur. Tiruchendur தான். கூட்டம் எப்படிங்க? கூட்டம் ரொம்ப கூட்டமா இருக்கு. நல்ல கூட்டம். அதுவும் இனிமேல் கும்பாபிஷேகம் வர்றதுனால நல்ல கூட்டமா தான் இருக்கு. இங்க பாருங்க, கோயில் வெளியில எல்லாம் உள்ள வந்து செல்லு கொண்டு போனா புடுங்கி வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் பயந்து தான் கொண்டு போல. இல்லைன்னா உள்ள போய் லைவ் போட்டோம்னா மாட்டிப்போம். அப்புறம் திட்டுவாங்க. சட்ட விரோதத்தில் செய்ய வேணாம். எங்க ஃபேமிலி எல்லாம் கிளம்பிட்டாங்க. நானும் ஓடி போய் அவங்க கூட ஜாயிண்ட் அடிச்சுக்கிறேன். அப்புறம் என்னை விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ போய் கிளி ஜோசியம் பார்த்துட்டு, சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான். எங்க ஃபேமிலி எல்லாம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோ. ஆ பேட்டரி இல்ல.
ஓ, thank you. இனிமேதான், ரொம்ப டயர்டா இருக்கு. போய் சாப்பிட்டுட்டு. Thanks. Chance கிடைச்சா இன்னொரு தடவை. பேட்டரியில் ரொம்ப லோ ஆயிடுச்சு. இனிமே தான் சாப்பிடணும். அன்னதானம் ரொம்ப கூட்டமாக இருக்குது. நான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன். நாங்கள் வீட்டிலேயே இனிமேல் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். லைக் போட்ட எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thank you so much. தண்ணி குடிக்கணும். ரொம்ப டயர்டாக இருக்கு. வெயில், ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன். சுவாமிநாதன், திருச்செந்தூர். லைக் போட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. Please support my channel. Thanks. இப்பதான் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வராங்க. ஃபேஸ் காட்டுங்க. ஃபேஸ் வெயில் அலைஞ்சு அலைஞ்சு ரொம்ப டயர்ட். ஓ my God, காத்தடிக்குது. ஃபேஸ் காட்டிட்டு தில்லி பாபு சுரேஷ். ஹாய். பாருங்க, கோயிலெல்லாம் பாருங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. வேற என்ன இங்கே பார்க்கறதுக்கு? நிறைய வள்ளி கிணறெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சேன். பட் இங்கே வாய்ஸ் நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருப்பேன் என்னோட வாய்ஸில். என் வாய்ஸ் கேட்டிருப்பீங்க. ஃபேஸ் காட்டினதில் வீடியோஸில், பட் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன் நிறைய இதுக்கு. என்னோட சேனல்லையே நிறைய சுட்டி ஸ்டோரிக்கெல்லாம் நிறைய வாய்ஸ் கொடுத்துருக்குறேன். பாருங்க, பில்டிங் ஒர்க் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து திருச்செந்தூர்.
நாங்க வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தோம். ம். நிறைய ஒரு காது குத்து. எங்க அண்ணன் பையனுக்கு வந்து காது குத்து, மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க. அதுக்காக தான் நாங்க வந்தோம். இன்னும் நிறைய இடம் பார்க்கலாம். பட் நான் பிளான்லயே வரல லைவ் போடணும்னு சொல்லிட்டு. சும்மா கையெல்லாம் கிடுகிடுன்னு ஆடுது. பிடிக்க முடியல. சும்மா தான் வந்தது. அதனால பேட்டரி ரொம்ப லோ. கோயில் கோயில் நல்ல ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு. ஐயோ சாப்பிடலைங்க. கை கிடுகிடுன்னு ஆடுது. வெயிலுங்க, பயங்கர வெயில் அடிக்குது. சரி, நாங்க போய் சாப்பிட்டோம். தேஜு தேஜு ஹாய் தேஜு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
இரு இரு இரு. ம் ம்.
ஹாய் ஹாய்.
இவங்கெல்லாம் கடல்ல குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டாங்க எல்லாம். ஹாய் சொல்லிடு எல்லாருக்கிட்டையும் ஒரு ஹாய் சொல்லு. ம். ம். அட வா, அட வா. ஓய். நீங்க எங்க பாப்பா தான். ஹாய் சொல்லிடு எல்லாருக்குமே. ஏய் சி கம்முனு. இவங்க எல்லாருமே எங்களோட ஃபேமிலி. ஹாய் சொல்லிடு எல்லாருக்குமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பொண்டாட்டி. நல்லா பசங்க பொண்டாட்டி.
ச்ச,
பேருங்க யாருக்கிட்டே மா வந்துட்டா.
யாரு?
இறங்கு வா.
ஹாய் சொல்லிடு. சார்ஜரே இல்லை. சார்ஜர் வேற கம்மியாயிட்டு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நிறைய பிளான் பண்ணி நிறைய வெளியே நல்லா இருக்கும். நல்லா கை நடுங்குது.